அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நைனாபுதூர் ஊரில் தான் இந்த லேண்டை பார்க்குறோம். மொத்தம் அஞ்சரை சென்ட் பூமி. இந்த லேண்டில் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பேஸ்மெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ புதுசாக போட்டது. நீங்கள் இதிலே வீடை மெயின்டெனன்ஸ் பண்ணி வீடை கட்டி வாடகை கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம், வீடு போட்டோன்னா போட்டுக்கலாம். இந்த இடம் வந்து நைனாபுதூர் ஊரில் தான் சேல்ஸுக்கு இருக்குது. ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு. அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. Thank you.